நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவிலே கோச்சார கிரகங்கள் செய்யும் மாற்றங்கள் என்ன, அதுதான் மிக முக்கியமான பலன்களை ஜாதகர்களுக்கு அவ்வப்போது வழங்கி சூழ்நிலைகளை மாற்றம் செய்கிறது. பிறப்பு ஜாதகம் என்பது நாம் பிறக்கும்போது ஏற்பட்ட கிரக அமைப்புகள், அதுதான் ஜாதகம். அந்த ஜாதகம் வாழ்நாளின் இறுதி வரை உறுதியாக இருக்கும். இதற்கிடையே நேயர்கள் அறிந்ததெல்லாம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதுதான். ஆனால் கோச்சார கிரகங்கள் என்பது அவ்வப்போது மாதம் ஒரு முறை மாறிக்கொண்டே இருப்பது, அதுதான் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை உடையது. அந்த மாற்றங்கள் நிகழ்வதெல்லாம் இவ்வாறான கோச்சார கிரகங்கள் மூலமாகத்தான் ஏற்படுகிறது. இந்த வீடியோ மிக சிறிய வீடியோ. இதை நீங்கள் முழுமையாக கேட்டு பயனடைந்தால் உங்களுடைய ஜாதகங்களை ஜோதிடர்களிடம் சென்று பார்க்கும்போது உங்களுக்கு தேவையான கேள்விகளை கேட்டு அதன் பலனை அறிவதற்கு வசதியாக இருக்கும். எனவே நேயர்கள் இந்த சிறிய வீடியோவை முழுமையாக பார்த்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மந்த கிரகங்கள் என்பதுதான் சனி, ராகு, கேது, அடுத்து குரு. இவர்கள் மந்த கிரகங்கள் என்று அழைக்கப்படுவார்கள். சனி இரண்டரை வருடங்களுக்கு ஒரு ராசி, ராகு கேதுகள் ஒன்றரை வருடங்களுக்கு ராசி மாறுவார்கள், குரு ஒரு வருடத்திற்கு ஒரு முறை ராசி மாறுவார். இது இயற்கையான மந்த கதி. இதைத்தான் மந்த கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது. சீக்கிர கிரகங்கள் என்பது சூரியன், புதன், சுக்கிரன். செவ்வாய் நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை ராசி மாறுவார். மற்ற கிரகங்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு ராசியை சுற்றி வருவார்கள். ஆனால் சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் இருபத்தி ஏழு நாட்களில் சுற்றி வருவார். அது சந்திரமான மாதம். சூரியன் ஒரு நாளைக்கு ஒரு பாகை சுற்றி நகன்று வருவார். அவ்வாறு நகழும்போது முப்பது பாகைகள் கொண்ட ஒரு ராசியை முப்பது நாளில் கடக்கும்.
ஒரு நிலையை சூரியன் பெறுகிறார். இந்த ஜோதிட அமைப்பை நீங்கள் முதலில் அறிந்து கொள்வது கட்டாயம் நல்லது. அடுத்து நமது பிறப்பு ஜாதகம், நமது வளர்ச்சி எவ்வாறு ஏற்படுகிறது? அது கோச்சார கிரகங்களின் துணையோடு வளர்ச்சி, கல்வி, படிப்பு, உத்தியோகம், திருமணம் அனைத்தும் கோச்சார கிரகங்கள் தரும் வாய்ப்புகள். இந்த வாய்ப்புகள் நல்ல விதமாக அமைவது அவ்வப்போது நாம் ஜோதிடம் பார்க்கும்போது அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான நிலை. நாம் பார்ப்பதெல்லாம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. மற்ற கிரகங்களை பற்றி அக்கறை கொள்வதில்லை. மற்ற கிரகங்கள் எல்லாம் சூரியன் தலைமை கிரகம், அவர் நவகிரகங்களின் தலைவர். சூரியன் இன்றி உலகமே இல்லை. எனவே மிக முக்கியமான ஆற்றல் உடைய சூரியன் நமது தலையை குறிக்கிறார். தலையிலே தானே மூளை இருக்கிறது, கண் இருக்கிறது, ஐம்புலன்களையும் அடக்கியது தலை. எனவே அந்த தலையை அங்கமாக சூரியன் குறிக்கிறார். அடுத்து இவ்வாறான நிகழ்வுகளிலே சூரியன் உறவு முறையிலே தந்தையை குறிக்கிறார். சூரியன் மாதம் ஒரு ராசியை சுற்றி வருகிறார். அவ்வாறு பன்னிரண்டு மாதங்கள் ஓர் ஆண்டு தமிழாண்டு பிறக்கிறது. சித்திரை மாதம் தமிழாண்டு மேச ராசியிலே சூரியன் இருக்கும்போது பிறந்து அது மீன ராசிக்கு சூரியன் வரும்போது பங்குனி மாதம் ஆகிறது. பன்னிரண்டு மாதங்களை ஒவ்வொரு ராசியாக ஒரு மாதமாக சூரியன் நகன்று வருகிறார். அப்போது சூரியன் நமது பிறந்த ஜாதகத்திலே இருக்கக்கூடிய பலன்கள் மாறும் அல்லவா? அடுத்து அப்போதுதான் இயற்கையான மாற்றங்களை அவர் தருகிறார். அந்த மாற்றங்கள் என்ன என்பதை அறிந்து கொள்வதுதான் அப்போ அவ்வப்போது நடக்கக்கூடிய ஜாதக பலன். இவ்வாறான ஜாதக பலனிலே சப்போஸ் சூரியன் செவ்வாயும் சந்திக்கிறார்கள் ஒரே ராசியிலே, எந்த விதமான பலனை தரும்? சற்று நாம் நுண்ணிப்பாக கவனிக்க வேண்டும். சூரியனும் சந்த செவ்வாயும் நெருப்பு கிரகங்கள், ஆண் கிரகங்கள், ஒரு ராசியிலே இணைகிறார்கள். அந்த ராசி எந்த ராசி? அந்த ராசி அவர்களுக்கு நட்பு ராசியா அல்லது பகை ராசியா? அவ்வாறு அவர்கள் இணையும் போது அது தரும் பலன் நட்பு பலனா அல்லது மாறுபட்ட பலனா என்பதை அறிய வேண்டும்.
அடுத்து சுக்கிரனோடு செவ்வாய் இணைகிறார் கோச்சாரத்தில். இரண்டு கிரகமுமே மாதம் மாதம் சுற்றி வருகின்றன. இவர்கள் ஒரு ராசியிலே இணையும் போது அது ஏழாம் இடமாயிருந்தால் மனைவியுடன் தகராறை ஏற்படுத்தும். அது ஜாதக அமைப்பிலே பிரிவினை, நிரந்தர பிரிவினையை கூட உருவாக்கி விடலாம். அல்லது தற்காலிக பகையாக இருந்து அடுத்து கோச்சார கிரகங்களின் பிறப்பு ஜாதகத்தின் பலனாக அவர்கள் ஒன்று கூடக்கூடிய நிலையை கூட உருவாக்கும். அடுத்து சூரியன் பத்தாம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் இணையும் போது அவர்கள் அங்கே திக்பலம் பெறுகிறார். ஜாதகருக்கு தேவையான அனைத்து நல்ல பலன்களையும் சுப பலன்களையும் வல்லமை பெறும் சக்தியையும் ஜாதகருக்கு அந்த இரண்டு கிரகமும் தருகிறது. அதேபோல் எட்டாம் இடம், எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம். ஆனால் அங்கே இணைவு சுக்கிரனும் சூரியனும் இணைந்தால் மிக அருமையான நற்பலன்கள். அதேபோல் செவ்வாயும் சூரியனும் இணையும் போது மிக அருமையான நல்ல பலன்கள். அந்த நல்ல பலன்கள் நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது பிறப்பு ஜாதகத்தினுடைய துணை இருந்தால். அதுதான் கோச்சார ஜாதகம் நமது வளர்ச்சியை குறிக்கிறது, நம் உடல் அங்கங்களின் வளர்ச்சியை குறிக்கிறது, நமது அறிவின் வளர்ச்சியை குறிக்கிறது. அப்போதுதான் கல்வி, பள்ளிக்கு செல்கிறோம், படிக்கிறோம், படித்து முடித்து அதற்கேற்ற பணியை தேடுகிறோம், பணியிலே அமருகிறோம். அடுத்து ஒரு பெண்ணை தேடுகிறோம், அந்த பெண்ணோடு இல்லற வாழ்க்கையை பெற்று கணவன் மனைவியாகி நல்ல குடும்ப சுகத்தை பெறுகின்ற ஒரு அமைப்பை பெறுகிறோம். இவ்வாறான அமைப்புகளை தருவது கோச்சார கிரகங்களினுடைய துணையோடு நடைபெறுகிறது என்பதைத்தான் இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். எனவே கோச்சார கிரகங்கள் அவ்வப்போதான மாற்றங்களை ஏற்படுத்துவதால் நிகழக்கூடிய நிகழ்ச்சிகள் தான் நமது வாழ்க்கையிலே ஏற்படும் சந்தோஷங்களும் துக்கங்களும் கவலைகளும் கஷ்டங்களும் ஆகும். எனவே மகிழ்ச்சி என்பது நிரந்தரம் அல்ல, அது பணம் கொடுத்து வாங்க முடியாத ஒன்று. அது கிரக சூழ்நிலையினால் அது நல்ல ஜாதக அமைப்பை, வலுப்பெற்ற பிறப்பு ஜாதகத்தை அமைப்பை பெற்றிருக்கும் போது கோச்சார ஜாதகம் அதுக்கு உயிரூட்டாக அமைகிறது. அந்த உயிரூட்டு அதிகமான மகிழ்ச்சியையும் தரலாம். தற்போது அந்த காலகட்டத்திலே மன வருத்தத்தையும் கூட தரலாம். அது அந்த அமைந்திருக்கக்கூடிய ராசி, அதை பார்க்கக்கூடிய கிரகம் போன்ற மற்ற நிலைகளை பற்றி தெரிகிறது. பொதுவாக கிரகங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறது, ஆனால் நட்சத்திரங்கள் இருந்த இடத்திலேயே நகராமல் இருக்கிறது. இது உண்மையான தத்துவம். இதை நீங்கள் முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் கிரகங்கள் ராசியிலே நகர்ந்து கொண்டே இருக்கும்போது நட்சத்திரங்களை மாறி அமர்ந்து கொண்டே வருகின்றன. அப்போது நட்சத்திர பலன்களிலும் நிறைய மாற்றங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இவையெல்லாம் நுண்ணிப்பாக கவனித்து பலனெடுத்து ஜாதகத்தை அறிவதுதான் நல்ல தீர்க்கமான ஒரு ஜாதக கணிப்பாக இருக்க முடியும் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக நட்சத்திரங்கள் இருந்த இடத்திலேயே இருக்கிறது, ஆனால் கிரகங்கள் தான் அதனுடைய சுழற்சியிலே அதனுடைய நகர்விலே ஒவ்வொரு நட்சத்திரமாக மாறி மாறி அமர்ந்து வருகிறது. அப்போது அப்போது அந்த கிரகத்தினுடைய சுப நட்சத்திரங்கள் சுப பலனையும் அசுப நட்சத்திரங்கள் அசுப பலனையும் அள்ளி வீசுகின்றன. அந்த கணிப்பை கண்டுபிடிப்பதுதான் ஜோதிட சாஸ்திரத்தின் பலன் அறியும் விதம். இந்த நுட்பங்களை நீங்கள் அறிந்து கொண்டால் நீங்கள் ஜாதகம் பார்க்க செல்லும் போது தற்போதைய கோச்சார கிரகத்தினுடைய நிலை என்ன, செவ்வாய் எங்கே இருக்கிறார், அவரால் என்ன வலிமை பெற முடியும், செவ்வாய் தற்போது மகர ராசியிலே உச்சம் பெற்றிருந்தால் உச்ச பலனை தருவார், கடகத்திலே நீசம் பெற்றிருந்தால் நீச பலனை தருவார். ஜாதக அமைப்பு வலுவாக இருந்தாலும் அல்லது நடுத்தரமாக இருந்தாலும் இந்த கோச்சார நிலையை மாற்றம் செய்ய முடியாது. அந்த கோச்சார நிலை ஜாதகம் அந்த கோச்சார பலனை உறுதியாக அந்த காலகட்டத்திலே தரும். அந்த அமைப்பு நிரந்தரமாகவும் மாறக்கூடும் அல்லது தற்காலிகமானதாகவும் அமையக்கூடும். எனவேதான் கோச்சார கிரகங்களுடைய சுழற்சி, அவைகளுடைய நகர்வு, அவர்கள் ஒருவருக்கொருவர் இணைவு பார்ப்பது போன்ற முக்கிய அம்சங்களையும், மந்த கிரகங்களுடைய பார்வை, அவர்களோடு சேர்க்கை என்ற நிலைகளையும் ஆய்வு அறிவு சென்று பலனறிய வேண்டும். இவ்வாறான பலன்தான் உண்மையான ஜோதிட பலனை உங்களுக்கு எதிர்கால நிலையை தெரிவிக்கும். ஜோதிடம் என்பது எதிர்கால நிலையை அறிந்து அதற்கு தக்கவாறு நமது நடவடிக்கைகளை மாற்றம் செய்து கொள்வதற்காகத்தான் ஜோதிடம் எழுதப்பட்டிருக்கிறது, அது கணிக்கப்படுகிறது, பலன் அறியப்படுகிறது. எனவே நடந்து முடிந்த கதைகளை கேட்பதற்கு ஜோதிடம் அல்லது, அது ஆருடம். எனவே ஜோதிடம் என்பது எதிர்கால நிலை என்ன, அந்த நிலைக்கு தக்கவாறு நமது நிலையை மாற்றி நமது நடவடிக்கைகளை மாற்றம் செய்து சீர்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு அரிய நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான் ஜோதிட கலை. எனவே இவ்வாறான நிலைகளை நீங்கள் நேயர்கள் நன்கு அறிந்து தெளிவு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவிலே கோச்சார கிரகங்கள் ஏற்படுத்தும் மாற்றங்கள் என்பதை விளக்கி உங்களிடம் பேசுகிறேன். எனவே இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்றும், இது போன்ற ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் உங்களுக்கு புரியும் வகையிலே எளிய வகையிலே பேசி அதிகமான வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறேன். அவற்றையெல்லாம் நீங்கள் தவறாமல் பார்த்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.